வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, home based part time job, வீட்டிலிருந்தே பார்ட் டைம் ஜாப் வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய கேட்டிருந்தீங்க. உங்களுக்கான தகவல் தான் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். என்ன மாதிரியான பார்ட் டைம் ஜாப்லாம் இருக்குது, இப்போ என்ன பார்ட் டைம் ஜாப் ரெடியாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். மெயினாக ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, வேலை வாய்ப்புக்குன்னு பிரத்யேகமாக கடந்த பதினாலு வருஷமாக இருக்கிற ஒரு வேலை வாய்ப்பு தகவல் மையம். இதில் எக்கச்சக்கமான ஃபுல் டைம் ஜாப்ஸ் இருக்குது. ரெண்டாயிரத்தி எழுநூறுக்கு மேற்பட்ட ஃபுல் டைம் ஜாப்ஸ் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமான பார்ட் டைம் ஜாபை வந்து நம்ம இந்த யூடியூப் சேனல் மூலம் உருவாக்கி கொடுக்கலாம். அதுவும் வீட்டிலிருந்தே ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிற பெண்களுக்கான பார்ட் டைம் ஜாப்பை உருவாக்கி தரலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது உங்களோட தகவலை நீங்கள் முன்பதிவு பண்ணிக்கங்க. நீங்கள் என்ன மாதிரியான ஒர்க் பண்ணுவீங்க, எந்த மாதிரியான பார்ட் டைம் ஜாப்லாம் உங்களுக்கு செட் ஆகும், என்ன மாதிரியான டைமிங்கில் செட் ஆகுங்கிற உங்களோட தகவலை நீங்கள் பதிவு பண்ணிக்கங்க. பதிவு பண்ண வேண்டிய நம்பர் வருது பாருங்கள், nine three six double zero double four eight one four. அப்படி நீங்கள் பதிவு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால், வீட்டிலிருந்தே செய்கிற part time jobs, part time sales jobs, part time marketing jobs, real estate referent jobs, part time data entry jobs, part time telecalling jobs, part time garment jobs. வீட்டிலிருந்தே பார்த்தீங்கன்னா பிசிறு வெட்டி தர்றது, இந்த மாதிரியான part time garment jobs, part time home based jobs, அதாவது டேட்டா என்ட்ரி ஒர்க் பண்ணுறது, அந்த மாதிரி எக்கச்சக்கமான ஹோம் பேஸ்டு ஜாப்ஸ் இருக்குது. Part time Production Jobs இருக்குதுன்னு இத்தனை வெரைட்டியாக ஜாப் நம்ம ஜிவிஎஸ்ல வரப்போகுது. அதுக்கு யார் யாரெல்லாம் முன்பதிவு பண்ணியிருக்கா, யார் யாரெல்லாம் அந்த ஜாபுக்கு செட்டாக இருக்கா, அவங்களுக்கு கூப்பிட்டு கூப்பிட்டு நம்ம நம்பர் கொடுப்போம். இதை விட முக்கியமாக ஜிவிஎஸ்லேயே இப்போ ரெடியாக ஒரு பார்ட் டைம் ஜாப் இருக்குது. அது உங்களுக்கு கால் பண்ணி பதிவு பண்ணோன்னே அந்த வேலை உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அந்த வேலையை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிடலாம். செஞ்சுக்கிட்டே மற்ற வேலைகள் எது பார்ட் டைம் ஜாப் வந்தாலும் உங்களுக்கு மேட்சாக இருந்து எடுத்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். இது உங்களோட பொருளாதாரத்தை உயர்த்துற தருணம். நல்லா கவனிச்சுக்கங்க. முன்பதிவு பண்ணி வச்சிருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இதில் இருக்கிற ஜாப்ஸ் நம்ம கொடுக்குறோம். அதனால் நீங்கள் முன்பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. எண்ணற்ற வேலை வாய்ப்புகளோடு உங்களுக்கு ஜிவிஎஸ்ல இருக்கிற ஹெச்ஆர் உங்களுக்கு கால் பண்ணி அந்த பார்ட் டைம் ஜாப் பற்றின விளக்கம் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மெயினாக நம்ம ஜிவிஎஸோட யூடியூப் சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிடுங்க. உங்களோட பொருளாதாரத்தை உயர்த்தறதுக்கான அத்தனை விஷயமும் நம்ம யூடியூப் சேனலில் வர்ற ஒவ்வொரு வீடியோக்குள்ளேயும் இருக்குது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.